Bakthiglitz நேயர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்னும் சில நாட்கள்ல நம்ம நம்ம கணபதி சதுர்த்தி கொண்டாட போகிறோம். பொதுவாக இந்த விழா வந்து பிள்ளையார் சதுர்த்தி அல்லது விநாயகர் சதுர்த்திங்கிறது தான் அழைக்கப்படுகிறது. ஆனா உண்மையிலே சித்தர்கள் சொன்னபடி இதை கணபதி சதுர்த்தி என்றுதான் அழைக்க வேண்டும். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பிள்ளையார், கணபதி, விநாயகர் மூன்று கடவுள்களும் ஒரே கடவுள்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே அது அப்படி கிடையாது. அனாதி காலத்திலேயே நந்தி தேவருங்கிறவருடைய மகனை எடுக்கிறாங்க. அவருடைய அந்த அவர் மனிதர், ஒரு யானையை எடுக்கிறாங்க. அந்த மனிதரோட தலை வேறு உடல் வேறுன்னு ஒரு அறுவை சிகிச்சை மூலமாக பிரித்தெடுக்கிறார்கள். அதே போல யானையோட தலையையும் உடம்பையும் பிரித்தெடுக்கிறார்கள். இந்த மனிதனோட உடம்புல யானை தலையை பொருத்துகிறார்கள். யானை தலையும் மனித உடலும் இருக்கிறதுக்கு பேரு பிள்ளையார். தொடக்கத்தின் தொடக்கமாக இருக்கக்கூடியவர், எல்லாவற்றிற்கும் ஆரம்பமாக இருக்கக்கூடியவர் இந்த பிள்ளையார். அதே மாதிரி மனிதனோட தலை இருக்குது இல்லையா, அதையும் யானையோட உடம்பையும் சேர்த்து கணபதிங்கிற உருவத்தை உருவாக்குகிறார்கள், ஒரு கடவுளை உருவாக்குகிறார்கள். இந்த ரெண்டும் உருவாக்கும் பொழுது அருவுருவமாக வினைகளின் நாயகராய் விநாயகர் உருவாகிறார். இந்த மூன்று கடவுள்களுக்குமே தனித்தனியான வடிவமைப்புகள் இருக்கின்றன, தனித்தனியான வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன, பெயர் இருக்கின்றன, சிறப்புகளும் இருக்கின்றன. யானை தலை மனித உடல் தான் பிள்ளையார். தொடக்கத்தின் தொடக்கம். எந்த செயலையும் ஆரம்பிக்கும் போது அவரை தான் வணங்கணும். இந்த மனித தலை யானை உடம்பு இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பேர் கணபதி. கணங்களின் தலைவராக இருக்கிறார். அசுர சக்திகள், அரக்க சக்திகள், இத மாதிரியான மனிதர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் சக்திகளை வெல்லக்கூடியவர் இந்த கணபதி. இந்த உலகியல்ல நரமுக கணபதி அப்படின்ட்டு பல கோயில்கள்ல நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் முகம் மட்டும் உம் மனிதனாகவும் உடம்பு யானையாகவும் இருக்கணும். இப்ப வழக்கத்துல இருக்குன்னா உடம்பு உடம்பு தலை முகம் எல்லாமே மனிதனாக இருக்கிறது. நரமுக கணபதினா அந்த முகம் மட்டும்தான் நர மனிதனுக்குள்ளதாக இருக்க வேண்டும், மற்றவை யானைக்குரியதாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது கணபதி. மூன்றாவது, நம்ம அருவுருவமாய் பிடிச்சு வச்சிருப்போம் இல்லையா, மஞ்சள்ல பிடிச்சு வைக்கலாம், சாணத்துல பிடிச்சு வைக்கலாம், அப்புறம் சந்தனத்துல பிடித்து வைப்பார்கள். இப்படி பிடித்து வைத்ததுக்கு மேல அந்த அருகம்புல்லை சொருகி வைத்திருப்பார்கள். இது வினைகளில் நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தி வெற்றியை பெற்றுத் தருபவர் இந்த விநாயகர். மூன்று கடவுள். இந்த மூன்று கடவுள்களுக்கும் புத்துயிர்ப்பு நாள், பிறப்பு திருநாளாக வெவ்வேறு நாள்கள் இருக்குது. இப்ப ஆவணி மாதம் இப்ப வரப்போகுது. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி, இது கணபதிக்கான சதுர்த்தி. வட இந்தியாவுல பாத்தீங்கன்னா இப்பவும் இத கணேஷ் ஃபெஸ்டிவல் தான் சொல்லுவாங்க. ஆஹ் அது ஒரு வழிக்கு தெரிஞ்சு சொல்றாங்களோ தெரியாம சொல்றாங்களோ அது ஒரு வழிக்கு சரியாக இருக்கிறது. இந்த பிள்ளையாருக்கு சித்திரை மாதம் வளர்பிறை சதுர்த்தி, பிறப்பு நாள், புத்துயிர்ப்பு நாள், சதுர்த்தி நாள். அதே மாதிரி அருவுருவமாக இருக்கிறாரு விநாயகர், இவருக்கு தை மாதம் வளர்பிறை சதுர்த்தி. அப்ப இப்ப நம்ம கொண்டாட வேண்டியது கணபதி சதுர்த்தி. இந்த கணபதி சதுர்த்தியாக இருந்தாலும், பிள்ளையார் சதுர்த்தியாக இருந்தாலும், விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும், அதாவது தை மாசத்திலேயோ சித்திரை மாசத்திலேயோ ஆவணி மாசத்திலேயோ எப்ப வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம வணங்கினாலும் மூவரையும் சேர்த்து தான் வணங்க வேண்டும். இந்த ஒரு தடவை நாங்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தில் சொல்லும்படி இத மாதிரி வணங்கி பாருங்கள், உங்களுக்கு வாழ்வில் ஏற்றம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே உணரலாம். அதை அருளை அனுபவ பொருளாக வழங்கி கொண்டிருப்பவர் தான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம். இந்த வழிமுறைகள்லாம் நமக்கு கொடுத்தவர் பன்னிரெண்டாவது பதினொன்று சித்தர் பீடாதிபதி ஞானாச்சாரியார் ஞானகுரு சித்தர் அரசயோகி கருவூரார் அவர்கள். சரி, இப்ப பிள்ளையார், விநாயகர், கணபதி, நீங்க நம்ம மூன்றையும் தான் இந்த கணபதி சதுர்த்தியில வணங்க போகிறோம். பிள்ளையார் படம் நம்ம வீட்டுல எப்பவும் இருக்கும். அஹ் மஞ்சள்லையோ இல்ல சந்தனத்திலேயோ ஒரு பிடிச்சு வச்சு அதுக்கு மேல அருகம்புல்ல சொருகி வைத்துக் கொள்ளுங்கள், அது விநாயகர் ஆச்சுது. இப்ப நமக்கு கணபதி மனித தலையில யானை உடலுடன் படம் கிடைக்கிறது அரிதாக இருக்கும். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் அருளாட்சி திருச்சபைங்கிற எங்களோட வலைத்தளத்துல போட்டிருக்கிறோம். இல்லைனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்க அந்த படத்தை அனுப்பி வைக்கிறோம். இல்லைனாலும் மனதால் நினைத்துக் கொள்ளுங்கள், மனிதனோட தலை யானையோட உடம்பு, இது மூணையும் நினைச்சுக்கிறேன்.
நான் ஏற்கனவே சொல்றேன், அனாதி காலத்துக்கு முந்திரிய காலத்துக்காக பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பிள்ளையார், கணபதி, விநாயகர் வழிபாடு நடந்து வருகிறது. இவர்களுக்கு என்ன படையல் வைக்க வேண்டும்? ஆதி காலத்துல முதல் முதல்ல வைக்கப்பட்ட படையல்கள் பழங்கள் தான் வச்சிருக்கிறாங்க. அதையும் நம்ம தொடர வேண்டும். என்ன மாதிரியான பழங்கள் பழங்கள் என்றால், இந்த விளாம்பழம் ஓடு இருக்கும், ஓட்டுக்குள்ள அந்த சதை பற்றி இருக்கும் பார்த்தீங்களா, அத மாதிரியான கனிகளை படைத்திருக்கிறார்கள். நம்மளும் இப்ப எப்ப பண்ணலாம், அந்த விளாம்பழம் படைக்கலாம். அடுத்தாற்போல பெரப்பம்பழம், பெரம்பு இருக்குது இல்லையா, அந்த நாற்காலி எல்லாம் செய்யறதுக்கு உண்டான பெரம்பு, அந்த பெரம்பு செடியில இருந்து பெரம்புக்கு பெரம்புல பெரப்பம் பழம்னு எடுத்து கொடுப்பாங்க. அந்த பழமும் ஆஹ் பிள்ளையார் விநாயகர் கணபதிக்கு உகந்தது. அப்புறம் நம்ம இந்திய நாட்டுல இருக்கிற மாம் மாம்பழம் இப்ப இப்ப கிடைக்குதான்னு தெரியல, பலா, வாழை, கொய்யா, இத மாதிரியான பழங்களை படைக்கலாம். அதற்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன பழங்கள் விருப்பமாக இருக்கிறதோ கிடைக்கிறதோ உங்களது வரவு செலவுக்கு ஏற்றபடி எது இருக்கோ எல்லா பழங்களையும் படைக்கலாம். முதல்ல பழங்கள். அடுத்தாற் போல என்ன செஞ்சிருக்கிறாங்க, காப்பரிசி. இந்த காப்பரிசி என்ன, தன்னை இன்னும் அடுத்த சதுர்த்தி வருவதற்குள் நம்மை காப்பதற்கான படையல் இந்த காப்பரிசி. இது என்ன செய்யணும், பச்சரிசி எடுக்கணும். அந்த பச்சரிசி தீட்டப்படாத அரிசி, அந்த சிகப்பு வண்ணத்துல இருக்கும் பாத்தீங்களா, முழுசா தீட்டி வெள்ளை வண்ணத்துல இருக்கக்கூடாது. அந்த சிகப்பு நிறத்துல இருக்கிற தீட்ட முழுவதும் தீட்டப்படாத பச்சரிசி எடுத்துக்கணும். அதை ஊற வச்சு வச்சுக்கணும். அதுல கொஞ்சம் வெல்லம், எள், ஏலக்காய், தேங்காய், இதெல்லாம் தான் காப்பரிசி படையல். இந்த கணபதி சதுர்த்தி என்று கட்டாயமாக அவசியமாக படையுங்கள். அடுத்தாற் போல நீங்க படைக்க வேண்டியது புழுக்கல் எனப்படும் சுண்டல். இந்த சுண்டல் வந்து இந்த இப்ப இப்ப வந்து சென்னான்னு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த வெள்ளை கலர்ல வண்ணத்துல இருக்குமே, பெருசா இருக்கும், அது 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 நம்முடைய படையல் கிடையாது. மூக்கு கடலைன்னு சொல்லுவாங்க, கருப்பு வண்ணத்துல சின்னதாக இருக்கும். அந்த அந்த மூக்கு கடலை சுண்டல் அவசியமாக படைக்க வேண்டும். அதற்கு பிறகு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் கொழுக்கட்டை, மோதகம், பணியாரம், பால் பணியாரம், பால் கொழுக்கட்டை, இது போக அதிரசம், முறுக்கு எல்லாம் படைக்கலாம். எல்லாமே ஒருவர் படைக்கணுமானா அது அவரவர் வசதி வாய்ப்புக்கு ஏற்றபடிதான் இருக்குது.
நீங்க அந்த உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு சொல்லு என்ன முடியுமோ அதை படைங்க. நான் வரிசை என்னெல்லாம் படைக்கலாங்கிறத நான் சொல்லிட்டேன். ரெண்டே ரெண்டு பழம், வாழைப்பழம் இருந்தா கூட போதும் போதும். நீங்க இத உங்களால முடிஞ்சது எல்லாத்தையும் படைக்க. நான் அதுக்காகத்தான் முழு போட்டேன். அடுத்தாற் போல அந்த சுண்டல்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க, சென்னா சுண்டலை பயன்படுத்த வேண்டாம். அடுத்தது இன்னும் ஒரு குறிப்பா நீங்க மனதுல வைக்க வேண்டியது, வெள்ளருக்கு பிள்ளையாருக்கு விநாயகருக்கு கணபதிக்கு ஏற்றது உகந்தது. அந்த பிள்ளையார் உருவமோ கணபதி உருவமோ இல்ல அந்த வெள்ளருக்குல இருக்கிற அந்த வேரை எடுத்து கூட அப்படியே வச்சிருப்பாங்க. அதான் அருவுருவமா, மூக்கு கண்ணு அப்படியெல்லாம் இல்லாம அருவுருவமா வைக்கிறது கூட வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வெள்ளருக்குல இருக்கணும். நான் சென்னையில பார்த்து கொண்டே இருக்கிறேன், இந்த எருக்கம்பூ மாலை தொகுப்பார்கள். அந்த வெள்ளருக்கு மாலையாக இருக்கிறதான்னு நீங்க தயவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். பல கிராமங்கள்ல பார்த்திருக்கிற வெள்ளருக்கு மாலையை தான் பயன்படுத்துறாங்க. ஆனா சென்னை மாதிரியான நகரங்கள், ஆஹ் மதுரை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி நகரங்கள் எல்லாம் அந்த எருக்கு, எருக்குன்னு அந்த வயலட் கலர்ல இருக்கும் இல்லையா, அந்த ஊதா வண்ணம் சொல்லுவாங்க. அந்த வயலட் கலர் கலர் ஆஹ் எருக்க மலர்களை பயன்படுத்தக்கூடாது, நிச்சயமா கூடாது. அது வந்து அருவங்கள், அருவுருவங்கள், இந்த பேய் பிசாசு அப்படின்னு சொல்றோமே, இதற்காக பயன்படுத்துவதை தவிர அந்த தெய்வீகமான கணபதி பிள்ளையார் விநாயகருக்கு அந்த வயலட் கலர்ல இருக்கிற ஊதா வண்ணத்துல இருக்கிற எருக்கின் பூவை பயன்படுத்தவே கூடாது. தயவு செய்து இதை மனசுல வச்சுக்கிடுங்க. ஆஹ் நீங்க வந்து ஏற்கனவே சின்ன சின்ன வியாபாரம், சின்ன சின்ன பாட்டியெல்லாம் பார்த்து இதை வாங்கி வச்சிருப்பாங்க. நம்மளுக்காக அதை வாங்கி வச்சுட்டு அவங்களே தெரியாம வாங்கி வச்சிருப்பாங்க. வாங்கி வச்சுட்டு அவர்களும் அஹ் நட்டம் அடையக்கூடாது, ஏமாற்றம் அடையக்கூடாது. அதனால இப்பவே அந்த பாட்டி சின்ன வியாபாரி இருந்தா அந்த பூக்கார பெண்மணியிடம் பூக்கார கடையில சொல்லி வச்சிருக்கேன், எங்களுக்கு வெள்ளை இருக்குதான் வேண்டும், இதை தயவு செய்து வாங்காத, இதை இதை யாருக்கு விற்றாலும் இது வந்து பிள்ளையார் கணபதி பூசையின் போது இது பயன்படுத்துவது மிக தவறு, இந்த இந்த தவறை செய்யாதேங்கிறத எல்லா பூக்காரங்கள்ட்ட நீங்களே சொல்லி ஒரு விழிப்புணர்வை உருவாக்குங்கள். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த விழிப்புணர்வை உருவாக்குங்கள். அந்த வெள்ளருக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். அது அந்த வேறாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி. சரி, அடுத்தாற் போல இந்த வண்ணங்கள் பூசப்பட்ட பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் இந்த மாவு பொருள் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதால் செய்யப்பட்ட பிள்ளையார் கணபதி விநாயகரை வீட்டில் வைத்து வணங்காதீர்கள். நீங்க என்ன வீட்டுல, அதாவது வீட்டுல இருக்கு இல்லையா நம்ம படம், அந்த படமே போதும். அன்றாடம் நம்ம பூசிக்கும் படம் போதும். இல்ல இதுக்குன்னு படம் வாங்கி கொள்ளனாலும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இல்ல நான் கட்டாயமா பிள்ளையார் சதுர்த்தி சென்னையில எல்லாம் அந்த ஒரு கொடை வச்சிருப்பாங்க, பிள்ளையார் கொடையெல்லாம் வச்சிருப்பாங்க, இதெல்லாம் நான் பூ கட்டாயமாக வாங்கி வைக்கவே வேண்டும் என்றால் களிமண்ல செஞ்சதை வாங்குங்க. அதுல வண்ணங்கள், செயற்கை வண்ணங்கள், வேதியியல் வண்ணங்கள் பூசப்பட்டதை வாங்காதீங்க. வெறும் அச்சில உள்ள களிமண்ல செய்யப்பட்ட, அது பிள்ளையார் சிலை தான் கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கிடுங்க. பிறகு நீங்க மஞ்சளை பிடிச்சு வச்சுக்கிடலாம். மானசீகமாக வணக்க அல்லது இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வலைத்தளத்திலிருந்து கணபதி, அதாவது மனித தலை யானை உடம்புள்ள படத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. சரி, இதே வண்ணங்கள் பூச்சி இருக்கிறத எடுக்காது. சரி, இப்ப இதுக்கு இந்த நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம் இல்லையா அந்த களிமண்ணாலான சிலை, அந்த சிலைக்கு அருளூற்ற வேண்டும். எப்படி அருளூற்ற வேண்டும் என்றால், நல்லா திருநீர் ஏதாவது ஒரு கோயில்ல இருந்தோ இல்ல நம்ம குலதெய்வ கோயில்ல இருந்தோ எடுத்துட்டு வந்த திருநீரை எடுத்து அதற்கு பிள்ளையாருக்கு நல்லா பட்டை போடுங்க. எங்க கை, வயிறு, உடம்பு எல்லா இடங்கள்லையும் பட்டை போட்டு நூத்தி எட்டு பட்டை வரைக்கும் போடலாம். ஆஹ் உங்களுக்கு அது இந்த சிலை எவ்வளவு இருக்குங்கிறத வச்சு பதினெட்டு பட்டையில இருந்து திருநீற்று பட்டை போடுங்க. குங்கும பொட்டு வைங்க, சந்தன பொட்டு வைங்க, மஞ்சள் பொட்டு வைங்க. இதெல்லாம் வச்சு அதை அருளோட்டமா உள்ளதாக ஆக்குங்கள். அப்பதான் நம்ம சொல் செய்யற பூசைக்கு முழுமையான பயன் கிடைக்கும். ஆக கெமிக்கல், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், அந்த மாவு பொருள், வேதி பொருள் வாங்கவே வாங்காது. இந்த களிமண் சிலைக்கு நம்ம அருளை ஏற்றி அதுக்கு வெள்ளருக்கு மாலை அணிவித்து வேற என்ன பூ இருக்குதோ நீங்க கிடைக்கிறத, மல்லி, ஆஹ் சம்பங்கி, இந்த மாதிரி எந்தெந்த பூவோ அந்த சாமந்தி பூவாகும், அதுல வந்து அந்த துலுக்க சாமந்திம்பாங்க. திருநெல்வேலி பக்கத்துல எல்லாம் அந்த பூவை செண்டு பூம்பாங்க. அந்த செண்டு பூவும் ஆகாது. ஆஹ் அப்புறம் கூடுமான வரைக்கும் இந்த ஹைபிரிட் பூ, அதாவது சாமந்தி பூவிலேயே வெவ்வேறு வண்ணங்கள் இருக்கும், வெள்ளை வண்ணத்துல இருக்கும். இந்த மாதிரி ஹைபிரிட் இதெல்லாம் கூடுமான வரைக்கும் அதை வாங்காம பாருங்க. இல்லைன்னாலும் உங்களுக்கு வரவு செலவுக்கு பணம் சிக்கலாக இருக்கிறது என்றால் கொஞ்சம் மல்லிப்பூவும் அது கூட இந்த ஹைபிரிட் பூவெல்லாம் வாங்கிடுங்க. வெறும் ஹைபிரிட் பூவை மட்டுமே வாங்காதீங்க.
நம்ம பிள்ளையார் விநாயக விநாயகர் கணபதி சதுர்த்தியின் போது எல்லா பூக்களும் அதிக விலையில விற்கும். அதனால கொஞ்சம் வாசனை பூக்களை வாங்கினா கூட போதும், அதோட நிறுத்திக்கலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு மனம் கட்டாயமாக தேவைன்னா இந்த ஹைபிரிட் பூவுக்கு போங்க. கூடுமான வரைக்கும் இந்த அந்த ரோஜா பூ இருக்கு இல்லையா, அதுல கூட அந்த பழைய காலத்து இளம் சிகப்பு வண்ணம் அந்த ரோஸ் கலர்ல இருக்கிற பூ தான் ஆகுமே தவிர முழுக்க முழுக்க அந்த சிகப்பு ரத்த சிவப்புல இருக்கிற இதெல்லாம் ஹைபிரிட். கூடுமான வரைக்கும் அதை விலக்கி வையுங்கள். கட்டாயமா வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாசமுள்ள மல்லிப்பூ, இந்த மாதிரி பூக்கள் கூட, தாமரை பூ, இந்த பூக்கள் கூட அந்த ஹைபிரிட் பூவே வைக்கிறது. இது அலங்காரம். படையல் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சொல்ல வேண்டிய மந்திரங்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் ஆஹ் வலைத்தளம் அருளாட்சி திருச்சபைன்னு இருக்குது. அந்த திருச்சபையில நாங்க மந்திரங்களை வழங்கி இருக்கிறோம். அந்த மந்திரங்களை நீங்கள் ஓதி ஓதிக்கொள்ளலாம். எல்லா மந்திரங்களும் தமிழில் தான் அருளப்பட்டு இருக்கின்றன. இந்து வேதத்துல சிவபெருமான் தமிழ்ல தான் வழங்கி இருக்கிறார். அந்த மந்திரங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வளவு பயன்கள் பயன்படுத்தினார். இந்த ஆண்டு உங்களுக்கு கணபதி சதுர்த்தியானது ஒரு ஏற்றம் தரும் ஒரு பொன்னாளாக அமையும். எல்லா தொடங்குகின்ற காரி செயல்கள் எல்லாமே சிறப்பாக முடியும். நீங்கள் வினைகளின் நாயகனாக விநாயகரை வணங்குவதால உங்களுக்கு உங்களுடைய செயல்கள் எல்லாம் வெற்றியில் முடியும். அந்த நம்மை அழிக்கக்கூடிய, நமக்கு துன்பம் தரக்கூடிய அசுர சக்திகள், அரக்க சக்திகள் போன்றவைகள் எல்லாம் கணபதி விலக்கி வைப்பார். மொத்தமாக இந்த பூசையின் பயன் உங்களுக்கு அருளை அனுபவ பொருளாக நீங்கள் நிச்சயமாக உணர்ந்து அதை நிச்சயமாக வாழ்வில் பல வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெறுவீர்கள் என்பது உறுதி. ஆஹ் நம்ம அடுத்த சதுர்த்தி நம்ம தொடர்பு கொள்ளத்தான் போகிறோம். அப்ப உங்களுடைய அனுபவங்களை எதிர்பார்க்கிறோம். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் கணபதி சதுர்த்தி வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.